الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وبعد. புகழனைத்தும் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கின்ற எந்த தேவையும் அற்றவனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தானது. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழிவாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவர்களை பின்பற்றி வந்த நம் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. ஒமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். நாம் படைக்கவில்லை, மனிதர்களையும் ஜின்களையும் படைக்கவில்லை, இல்லா லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காகவே அன்றி என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே கூறியிருக்கிறான். அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் கூறுவதற்காகத்தான் ஒமா, நாங்கள் படைக்கவே இல்லை, வேற எந்த நோக்கமுமே உங்களுக்கு இல்லை, என்னை வணங்குவதற்காகவே அன்றி என்று அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக கூறுகிறான். நாம் பெரிய ஆட்களாக ஆவதற்காகவோ, நீங்கள் டாக்டராக, இன்ஜினியராக, ஒரு பெரிய தலைவராக ஆவதற்காகவோ அல்லாஹ் படைக்கவில்லை. அதுவெல்லாம் இந்த உலக ஆதாயத்துக்காகவோ இல்லை மறுமைக்காக வேண்டி செய்யக்கூடிய அமல்களினாலோ கிடைக்கக்கூடிய ஒரு உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பெயர்தான். அல்லாஹுடைய நோக்கம் நம்மை படைத்தது அப்படிங்கிறது அல்லாஹுவை வணங்குவதற்காக மட்டும்தான். ஆனால் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அதிலிருந்து நம்மை திருப்பக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப அவர்கள் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் திருப்பக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஒவ்வொருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப இருக்கும். நம்ம குர்ஆனை புரட்டி பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய நபிமார்களுடைய வரலாறை அல்லாஹ் சொல்லும் போதும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சமுதாயத்திற்கு அவங்க இஸ்லாத்தை சொல்லும் போதும், பெரும்பான்மையான விஷயங்களாக மக்கள் கூறுவது அப்படின்னு பார்த்தோன்னா, நாங்கள் எங்கள் முன்னோர்களை ஃபாலோ பண்ணுறோம், எங்களுடைய மூதாதையர்களை பின்பற்றுறோம், அப்படி இல்லைன்னா எங்களுடைய தலைவர்களை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். இந்த மாதிரியான விஷயங்களை தான் அந்த மக்கள் வந்து சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க தலைவர்கள் வந்து உள்ளே வந்து அந்த மக்களை போக விடாமல் தடுத்துருவாங்க. இது வந்து தேவையில்லாத செய்தி, இது வந்து வீணான ஒரு செய்தி. இன்றைக்கி நம்ம தாவா காலத்தில் சொல்கிறோம் இல்லையா, யாருக்காவது தாவா பண்ணும்போதோ இல்லை ஒரு கூட்டத்துக்கு தாவா பண்ணும்போதோ யாராவது ஒருத்தர் இல்லை அந்த கூட்டத்துடைய தலைவர் ஒரு பெரிய மதிக்கத்தக்கவர் வந்து வீணாக தேவையில்லாத விஷயங்களை பேசிகிட்டு இருக்கீங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தையும் திசை திருப்பிடுவாங்க. இது வந்து இன்றைக்கி நடக்குதான்னு கேட்டால் இல்லை. இது வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பின்னாடி வந்த அனைத்து நபிமார்களிடத்துலேருந்தும் பெரும்பான்மையான வரலாறுகளை அல்லாஹ் குறிப்பிடும்போது அந்த மக்கள் வழிகெடுப்பதற்கும் வழிகெட்டு போவதற்கும் அந்த மக்களை வழிகெடுப்பதற்கும் காரணம் யாருன்னு பார்த்தா அந்த தலைவர்களாக தான் இருப்பாங்க. இன்றைக்குமே நம்ம மக்களை எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தா இயல்பாக மனிதனுடைய நிலை என்ன அப்படின்னா, சின்ன நம்ம ஸ்கூல்லலாம் கேட்பாங்க உங்களுடைய ரோல் மாடல் யார் அப்படின்னு. இயல்பாகவே மனிதன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா தனக்கு அறிந்தோ அறியாமலோ யாரையாவது ஒருத்தரை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பான். நான் இவரை மாதிரி வரணும், நான் அவரை மாதிரி வரணும். அது நல்ல நோக்கத்துக்காக இருந்தாலும் சரி, கெட்ட நோக்கத்துக்காக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தரை வந்து ஃபாலோ பண்ணி அவர் என்னுடைய தலைவர், இவர் என்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி தான் மனிதனுடைய வாழ்க்கை போகும். ஆனால் அந்த தலைவர்கள் உங்களுடைய இந்த நோக்கத்தை எதற்காக அல்லாஹ் படைத்தானோ, இல்லா லியஅபுதூன், அல்லாஹ்வை வணங்குவதற்காக வணங்குவதை விட்டும் அந்த தலைவர்கள் உங்களை திசை திருப்பினால், அவர்கள் நல்ல தலைவர்களாக இந்த உலகத்திற்கு உங்களுக்கு ஆதாயமாக இருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, உங்களை வழிகெடுக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு மறுமையில் நஷ்டத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்களை இஸ்லாத்தை ஏற்க விடாமல் தடுப்பது என்பது நிரந்தர நரகத்திற்கு உங்களை இட்டு செல்லும் அப்படிங்கிறத நம்ம வந்து விளங்கிக்கிறோம். உதாரணத்துக்கு குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்யும்போது சூரா ஹூதில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய சமுதாயத்துக்கு வந்து ஏற்றி வைக்கிறாங்க. அல்லாஹ்வை வந்து வணங்குங்க, அல்லாஹ்வை அஞ்ச மாட்டீர்களான்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஏற்றி வைக்கிறாங்க. அப்போது அங்கே கூட அவங்க தலைவர்கள் வந்து அவங்களுடைய சமூக தலைவர்கள், நாம் எங்களை போன்ற ஒரு மனிதராகவே அன்றி நாங்கள் வந்து உங்களை பார்க்கல, எங்களுக்குள்ள ஆழ்ந்து யோசனை செய்யாத இழிவானவர்களை அன்றி உம்மை பின்பற்றி நடப்பதாகவும் நாம் காணவில்லை. இந்த இடத்துல நல்லா அந்த வார்த்தைகளை நீங்கள் வந்து கவனிக்கணும், சரிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ எங்களை போன ஒரு மனுஷன்தான் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை போடுறாங்க, ஆழ்ந்து யோசனை செய்யாத இழிவானவங்களை தவிர யாரும் உங்களை பின்பற்ற மாட்டாங்க. இந்த வார்த்தை இருக்குது இல்லையா, இந்த வார்த்தை இன்னொருத்தன் அவரை பின்பற்றுறதற்கு ஒரு தடையாகவும் அமையும்.
ஆல்ரெடி இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்கள், இறை தூதர்களை பின்பற்றக்கூடியவர்கள் வந்து பலகீனமானவர்கள் முதல்ல பெரும்பான்மையாக வருவாங்க. ஸோ இவங்க மென்ஷன் பண்ணுறது என்ன அப்படின்னா, அந்த தலைவர்கள் சிந்திக்காமல் அறிவில்லாமல் ஒரு வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் இருக்கான்ல ஒரு மிஸ்கீனை போல், அவன் தான் அவங்கள பின்பற்றுவான் அப்படிங்கிற அந்த வார்த்தையை போடுறாங்க. அது என்ன ஆகும், இன்னொருத்தன் போகிறதுக்கு அது ஒரு தடையாக போயிடும், அவன் ஏற்றுக்கிறதுக்கு ஒரு தடையாயிரும். ஆகா, இவ்வளவு சாதாரண ஒரு மக்களும் ஒன்றுமே தெரியாத முட்டாள் பின்பற்றுறதுன்னு சொல்லிட்டாரே. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் இல்லையா, 4 பேரை பார்த்து இஸ்லாத்தை வந்து எடுத்து சொல்லும்போது, இல்லை அவன் இஸ்லாத்தை பற்றி சிந்திச்சு கேட்கும்போது சொல்லுவாங்க, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க, உலகத்தில் எவ்வளோ வேலை இருக்குது, படித்து முன்னேறி பெரிய ஆளாகிறத விட்டுட்டு ஏதோ இஸ்லாம்ங்கிற இறைவன் ஒருவன்கிறன்னு மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. இதை வந்து ஆரம்ப காலத்திலேருந்தே ஒரு பெரும் தலைவர்கள் வந்து அந்த கூட்டத்தை போக விடாமல் தடுத்துகிட்டே இருப்பாங்க. இன்னும் நம்ம டீப்பாக சொல்லணும்னா, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஃபிரௌனுக்கும் நடக்கக்கூடிய அந்த உரையாடல் இருக்கும். சூரா தாஹால போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த உரையாடலில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஃபிரௌனிடத்தில் போய் அவங்க தாவா செய்வாங்க. பனு இஸ்ரவேலர்களை எங்களிடத்தில் அனுப்பிவிடு, நாங்கள் இறை தூதர்கள், இறைவன் ஒருவன்கிறத சொல்லுவாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து ஃபிரௌன் வந்து கேட்பான், உன்னுடைய இறைவன் யாருன்னு கேட்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனுடைய இலக்கணத்தை சொல்லுவாங்க. ஒவ்வொரு பொருளையும் படைத்து அதற்கு வழிகாட்டுபவன். அப்போது அந்த இடத்துல ஃபிரௌன் செய்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்களும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய செய்தியை எத்தி வச்சுட்டே இருக்கும்போது அந்த அவனும் அதை எதிர்த்து பேசுவான். அந்த மக்களையும் சிந்திக்க விடாமல் தடுக்கிறதுக்காண்டி பார்த்தீங்களா இவர் ஒரு சூனியக்காரர்னு சொல்லுவான். அத்தாச்சியை போடும்போது டக்குன்னு மக்கள்லாம் ஆச்சரியமாக பார்க்கும்போது இவர் ஒரு சூனியக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நான் சூனியக்காரர்களை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவான். சூனியக்காரர்களை கொண்டு வந்து சூனியக்காரர்களை வைத்து போட்டி நடத்தும் போதும் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாருக்கும் மத்தியில் நடக்கணும்னு சொல்லுவாங்க. நடந்த உடனே சூனியக்காரர்களுக்கு வந்து சூனியம் தெரியும் இல்லையா, மூசா அலைஹிஸ்ஸலாம் போடுறது ஹக்குன்னு தெரிஞ்சிடும். அப்போ சூனியக்காரர்கள் உடனே அல்லாஹ்விடத்தில் வந்து மூசாவும் ஹாரூனுடைய இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஃபிரௌன் வந்து அந்த சூனியக்காரர்களை எச்சரிப்பான், என்னிடத்த கேட்காம நீங்கள் போயிட்டீங்க. எச்சரித்து விட்டு ஒரு இடத்துல சொல்லும் போது என்ன சொல்லுவான்னா, மூசா தான் உங்கள் சூனியத்துக்கெல்லாம் தலைவனோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். என்ன அப்படின்னா, இன்னும் அவரை வந்து வேறு விதமாக மக்கள்கிட்ட வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது, யாரையுமே சிந்திக்க விடாமல் அந்த மக்களை போக விடாமல் தடுப்பதற்காக. இப்படி நம்மளுடைய மக்களை, அந்த மக்களை தடுப்பதற்காக அந்த தலைவர்கள் படக்கூடிய விஷயங்கள் இருக்குங்க இல்லையா. ஏனென்றால் அந்த மக்கள் அவங்களிடத்துல இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். இன்றைக்கி அப்படித்தானே நடக்குது. சினிமாக்காரர்கள் ஆரம்பித்து அரசியல்வாதிகள் வரைக்கும், சின்ன ஊர் தலைவர்கள் வரைக்கும் அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்னா, அந்த கூட்டத்தை நாங்கள் வேறு பக்கம் திருப்பி விடக்கூடாது.
ஒரு சினிமாக்காரனை வந்து ரோல் மாடலாக எடுத்துகிட்டு வாழக்கூடியவன் என்ன செய்வான்? கடைசி வரைக்கும் அவனுடைய படத்தை பார்த்துக்கிட்டே வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு படத்தை பார்த்துட்டே அவன் வாழ்க்கையை வந்து கொண்டு போயிடுவான். ஒரு அரசியல்வாதிகளுடைய கீழே இருக்கிறவன் அவன் அரசியலை பின்பற்றியே கொண்டு போயிடுவான். ஈவன் நல்ல விஷயங்கள் இந்த உலகத்தில் வந்து நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய சில தலைவர்களை கூட அவர்களிடத்துல போய் நீங்கள் இந்த மாதிரி இஸ்லாமை பற்றியோ இறைவனை பற்றியோ பேசும்போது இதெல்லாம் தேவையா உனக்கு, நீ வந்து படித்து பெரிய ஆள் ஆகணும், நீ இந்த சமுதாயத்துக்கு பயனளிக்கணும்னு இந்த உலகத்தை பற்றியே பேசி அதை வந்து மூடி மறைச்சிருவாங்க. உங்களுடைய தலைவர்களிடத்திலிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இருக்கணும். எதில் அப்படின்னு சொன்னால், உங்களை இணை வைப்பின் பக்கம் அவர்கள் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால், ஓர் இறைவனை வணங்குவதை விட்டும் தடுக்கக்கூடியவர்களாக, இறைவனின் பாதையில் செல்வதை தடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் நல்ல தலைவர்கள் இல்லை. எங்களுக்கு அவர்கள் வந்து சரியான ஒரு தலைவர்கள் இல்லை என்பதை நீங்கள் சிந்திக்கணும். ஏன்னா இறை தூதர்களையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தாட்சிகளை கொடுத்து தான் அனுப்புகிறான். வெறுமனே இறை தூதர்கள்னு சொன்னோன்னா யாருமே வந்து நம்புங்கன்னு அல்லாஹ் வந்து அனுப்பலை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் ஒவ்வொரு இறை தூதர்களுக்கும் ஒரு அத்தாட்சி கொடுக்கப்பட்டது. மக்கள் அந்த அத்தாட்சிகளை சிந்திச்சு தான் அந்த அவர்களை வந்து இறை தூதர்களாகவும் தலைவர்களாகவும் எடுக்கணும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மனம் யாரை விரும்புதோ, எங்களுடைய நப்சு, எங்களுடைய மன இச்சை யாரை விரும்புதோ அவர்களை தலைவர்களாக எடுத்துக்கொண்டு நாங்கள் போகிறதுனால இந்த உலகம் எங்களை திசை திருப்பிக்கிட்டே இருக்குது. எதில் இருந்துன்னு கேட்டால், எங்களுக்கு முக்கியமாக எதை நாங்கள் இங்கே வந்து படைக்கப்பட்டோமோ, எதற்காக படைக்கப்பட்டோமோ அதை விட்டு திசை திருப்பிக்கிட்டே இருக்குது. ஒரு இறைவனை வணங்குவதிலிருந்து எல்லா பக்கமும் திசை திருப்புதல், டிஸ்ட்ராக்ஷன். அதற்கு மெயினான காரணம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்களோ அவர்கள் தான் காரணமாக இருப்பார். சூரா சாதுல இன்னும் தெளிவாக சூரா சாதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். 4வது வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்கிறான், தங்களிடமிருந்து அச்சமூட்டி எச்சரிப்பு வந்ததற்காக அவங்க ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியப்பட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கேயும் இதே வார்த்தை தான், இவர் ஒரு சூனியக்காரர். எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? ஒரு ஹக்கை ஏற்றுக்கிறதுக்கு நம்ம அதை தடுக்கணும் அப்படின்னா அவர் ஏதாவது ஒன்று சொல்லிடணும், பிற மக்களும் அதை நம்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு சூனியக்காரர் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் தான் சொல்கிறாங்க. சொல்லிட்டு நம்ம தெய்வங்களெல்லாம் ஒரே கடவுளை அவர் ஆக்கிட்டாரா, பா இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இயல்பான ஒரு விஷயந்தான். ஒருத்தட்ட போய் நம்மளை படைச்சது பல கடவுளா ஒரே கடவுளான்னு கேட்டால் ஒரு இறைவன் தான் சொல்லுவான். இஸ்லாம் உங்களுக்கு எங்கே வேறுபடுதுன்னா இல்லாலி யாபுதும், அந்த ஒரு இறைவனை நீ வணங்கு அப்படின்னா தான் இஸ்லாம் வேறுபடும். சரிங்களா? இப்போ ஒரு இறைவனை நம்புன்னு சொன்னால் எல்லோரும் முஸ்லீமாக இல்லாமல தாவா செய்யும் போது நீங்கள் எல்லாம் கேள்வி கேட்டிருப்பீங்க, எல்லோரும் என்ன சொல்லுவாங்க? ஒரே இறைவன். அவரை முஸ்லீம் சொல்லிடலாமா? நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய கொள்கை என்னென்னா இல்லாலி யாபுதுன், அல்லாஹுவை வணங்கணும், வணங்குவதற்காகத்தான் அவங்கள படைச்சிருக்கிறான்.
இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, நீ நம்பிக்கை கொள்வது ஓர் இறைவன்கிறது இயல்பாகவே இருக்கும். ஆனால் நீ யாரப்பா வணங்குறேன்னு கேட்டால், எங்களுடைய மூதாதையர்கள் சொல்கிறத நான் வணங்குறேன், எங்களுடைய தலைவர்கள் சொல்கிறத வணங்குறேன். இதுதான் பதில், சரிங்களா? அப்போது இந்த இரண்டு விஷயங்களை அவங்க சொல்லிகிட்டு இருக்கும்போதே அடுத்த வசனத்தில் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவங்களுடைய ஊர் ஹெட்டு, அந்த மக்களுடைய சீஃப் வந்து உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்து சொல்கிறாங்க, இவரை விட்டு நீங்கள் விலகிருங்க, உங்கள் தெய்வங்களை உறுதியாக பற்றிக்கங்க, உங்களுடைய அந்த இணை வைப்பு கடவுள்களை உறுதியாக பிடிச்சிக்கோங்க, நிச்சயமாக வந்து இவருடைய பிரச்சாரத்தில் வந்து ஏதோ சுயநலம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து விளக்குறான் பாருங்கள். நீங்கள் வந்து யாரை தலைவர்களாக எடுத்துருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கங்கிறத அல்லாஹ் தெளிவாக விளக்குறான். அவங்களுடைய டாக்டிக்ஸ் அல்லாஹ் சொல்கிறான். ஃபிரௌன்லேருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேருந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் எதிர்த்தவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா, திசை திருப்பிடுவாங்க. இவர் சொல்கிறதுல வந்து ஏதோ சுயநலமாக இருக்குப்பா, இவர் ஏதோ ஆசைப்படுறாரு, அதனால தான் உன்னை திருப்ப பார்க்குறாரு, நீ போயிடாத, நீ வந்து உன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருந்துக்க, சரியா? ஏத்திசமாக கடவுள் இல்லை, உறுதியாக இருந்துக்க. ஏன் இல்லைங்கிறத சொல்லித்தர மாட்டான். பல பேருக்கு இன்றைக்கி ஏத்திசம் பேசக்கூடிய பல பேருக்கு ஏத்திசம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிறான். ஏன்னா அது இன்றைக்கி ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. நான் ஏத்திஸ்ட், ஏன் மனோ இச்சையை ஃபாலோ பண்ணிடலாம்ல, எந்த கண்ட்ரோலும் கிடையாது. அப்போது அவங்க ஒன்று திசை திருப்பிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஏதோ அவங்க சுயநலம் நாடுறாங்கப்பா, இவங்க வந்து ஏதோ காசுக்காக செய்கிறாங்க, இப்படி திசை திருப்பிக் கொண்டே போகக்கூடியவர்கள் தான் அந்த தலைவர்கள். நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு கீழே தான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மனிதனுக்கு கீழேயோ, யாரோ ஒருத்தரை ரோல் மாடலாக வச்சோ, இல்லை ஒரு தலைவருக்கு கீழேயோ நீங்கள் இருப்பீங்க. அந்த தலைவர்களிடத்தில் நீங்கள் டெஸ்ட் பண்ணணும்னா, அல்லாஹ்வுடைய வார்த்தையை டெஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் போய் சொல்லுங்கள், அந்த தலைவரிடத்துல போய் சொல்லுங்கள், ஓர் இறைவனை நான் ஃபாலோ பண்ண போகிறேன், இஸ்லாம் வந்து உண்மைன்னு எனக்கு படுதுன்னு சொன்னீங்கன்னா அவங்களுடைய பதில் அல்லாஹ் சொன்ன இந்த பதில்களில் ஒன்றா தான் இருக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இடத்த கூட்டத்தில் ஒரு தலைவர்கள் சொன்னது போலவோ, ஃபிரௌன் சொன்னது போலவோ, இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரசூலா எத்தி வைக்கும்போது சொன்ன அந்த தலைவர்களுடைய ஒரு பதிலாக தான் இருக்கும். போய் வேலை வேறு இருந்தால் பாரு, வேறு ஏதாவது விஷயங்கள் இருந்தால் பாரு, இது தேவையில்லாத வேலை, அவங்கெல்லாம் வேறு ஏதோ வந்து உன்னை வந்து இழுத்துட்டு போயிடுவாங்க, தீவிரவாதத்துக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க, உன்னை வந்து வேறு எங்கிட்ட கூட்டு போயிடுவாங்க, இப்படித்தானே இருக்குமே தவிர அப்படியா வா என்ன சொல்கிறாங்க, ஓர் இறைவனா அது சரியாக தெரியுதா, இந்த மாதிரி யாருமே பேச மாட்டாங்க. உங்களுக்கு சரியான வழியை காட்டக்கூடிய தலைவர்களாக இருந்தால் உங்களை அறிவு ரீதியாக, உங்களை சிந்தனை ரீதியாக கொண்டு செல்வார்கள். இல்லை என்றால் உங்களை திசை திருப்பக்கூடிய வேலையைத்தான் அவங்க செய்வாங்க. ஆக அன்பானவர்களே, நான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹ் அனுப்பிய தூதர்களும் அல்லாஹ் கொடுத்த இந்த வேதங்களும் நமக்கானது. நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடியது, நம்மை நரகத்தின் எரிகட்டைகளாக ஆவதிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது. இது வந்து உங்கள் படைத்த இறைவனை நீங்கள் வணங்க வேண்டும் என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஏதோ ஜஸ்ட் லைக் that கடந்து போடக்கூடிய ஒரு விஷயங்கள் கிடையாது. உங்கள் தலைவர்கள் சொல்லி உங்களை வழிகெடுத்து விட்டு வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருன்னு சொல்லிட்டு போகிறதுக்கான ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ஏன் சாதாரண விஷயம் கிடையாதுன்னு சொல்கிறேன்னா, இவ்வளவு தூரம் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த தலைவர்கள் வந்து இப்படிலாம் பேசுவாங்க, உன்னை திசை திருப்புவாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஒரு பதில் கொடுப்பீங்க. எந்த தலைவர்கள் எல்லாம் உங்களை திசை திருப்பினார்களோ அவர்களுக்கு நீங்கள் ஒரு பதில் கொடுப்பீங்க. இஸ்லாத்தை பின்பற்றாமல் அவர்களை நீங்கள் பின்பற்றி இருந்தால் மறுமையில் நீங்கள் ஒரு பதில் கொடுப்பீங்க நல்லா பதிவு செய்கிறான். அந்த பதில் என்ன அப்படின்னா, சூரா அல் அஹ்ஸாபில் 66 அல்லாஹ் பதிவு செய்கிறான். நெருப்பில் அவர்களுடைய முகங்கள் புரட்டப்படும் அந்நாளில் அவங்க சொல்லுவாங்களாம், கை சேதமே, அல்லாவுக்கு நாங்கள் வழிபட்டிருக்க வேண்டுமே, இறை தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே என்று கூறுவார்கள். சுப்ஹானல்லாஹ். யாரெல்லாம் உங்களை இந்த ஹக்கான இந்த மெசேஜிலிருந்து, இறைவன் ஒருவன், அவனை நீங்கள் வணங்க வேண்டும் என்ற மெசேஜிலிருந்து நீங்கள் செல்லுவதற்கு தடையாக இருக்கிறார்களோ அவர்களை நீங்கள் பின்பற்றி நடந்தால் அவர்களுக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய பதில் மறுமை நாளில் என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே, எங்கள் இறைவா நிச்சயமாக நாங்கள் எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியவர்களுக்கும் வழிபட்டோம். சுப்ஹானல்லாஹ். யார் மேலே தப்பு இருக்குது? அவங்களே அந்த நாளில் ஒத்துக்குவாங்க. எங்கள் இறைவா நிச்சயமாக நாங்கள் எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியவர்களுக்கும் வழிபட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். எங்கள் இறைவா அவர்களுக்கு இரு மடங்கு வேதனையை தருவாயாக, அவர்களை பெரும் சாபத்தை கொண்டு சபிப்பாயாக. இங்கே நீங்கள் சிந்திக்காம அவங்க செய்கிற வேலை என்னை வந்து ஒரு ஹக்கான விஷயத்திலிருந்து, உண்மையான விஷயத்திலிருந்து என்னை திசை திருப்பக்கூடிய வேலையை அவங்க செய்கிறாங்கன்னு என்பதை உணராமல் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு நீங்கள் உணர்வீங்க. ஆனால் அப்போது உங்களால் எந்த துவாவும் இறைவனிடத்திலே கேட்க முடியாது, இந்த துவாவை தவிர. எங்களுக்கு வேதனை வந்துடுச்சு, அதை வந்து காப்பாற்ற முடியாது அதிலிருந்து. அட்லீஸ்ட் எங்களை வழிகெடுத்த இந்த தலைவர்களுக்கு நீ இரட்டிப்பு வேதனையை கொடுன்னு தான் கேட்க முடியும். அப்போ அல்லாஹ் சொல்லுவான், அவங்க எல்லாத்துக்குமே இரட்டிப்பு வேதனை இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் தலைவர்களாக தான் இருந்தீங்க, நீங்கள் அவங்கள பின்பற்றுறீங்க, உங்களுக்கு கீழே வந்தவொடனே நீ தானே வழிகெடுத்த. அல்லாஹ்வுடைய பதில் அதுதான், எல்லாத்துக்கும் இரட்டிப்பு வேதனை தான். ஏன்னா நீ உனக்கு கீழே உள்ளவனை வழிகெடுத்துட்ட. ஆக உங்களை அல்லாஹுடைய பாதையிலிருந்து திருப்பக்கூடிய விஷயங்களில் பெரும்பான்மையாக என்ன இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த வேதத்தில் நம்ம பார்க்கும்போது நீங்கள் பின்பற்றக்கூடிய தலைவர்களும் உங்களுடைய மூதாதையர்களும் உங்களுடைய பெரியவர்களும் தான் இருப்பாங்க. அதை நீங்கள் உணர்ந்து உங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொள்ளுங்கள். நம்ம அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு இந்த துவாவை கேட்கக்கூடிய, நரகத்தில் எங்களுக்கு ரெட்டிப்பு வேதனையை கொடு எங்கள் தலைவர்களுக்குன்னு கேட்கக்கூடிய ஒரு ஆளாக நம்ம ஆகிவிடுவோம். அதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். ஸோ நீங்கள் போகக்கூடிய வழி சரியான வழியா, எங்களை வழி நடத்தக்கூடியவர்கள் எங்களுக்கு சரியான வழியை காட்டுகிறார்களா என்பதை சிந்தித்து ஓர் இறைவனை நம்பி அவனை வழிபட்டு மரணித்து சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.